அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில நினைத்த காரியமெல்லாம் நடக்கவே இல்லை, நாம் நினைத்ததெல்லாம் எதிர்மறையாகவே போகுது, தடையாகவே இருக்குது, வெற்றி கிடைக்கல, நம்ம வீட்டில் ரொம்பவே பண கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டத்தை கொடுக்குது, நிம்மதி இல்லை, இது போன்ற விஷயம்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஏதோ ஒரு ஒரு ஜோதிடர்கிட்டையோ அல்லது ஜாதகம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அந்த வகையில் மிக பெரும் பிரபலங்களுக்கு கூட ஜோதிடம் பார்க்கக்கூடிய வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப்படும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிக பெரும் மாற்றம் வரும் என்று நம்பி நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். உங்களது விருப்பங்கள் நிறைவேறும். உங்களது இலக்குகளை நீங்கள் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பெரும்பான்மையான ஆற்றலை பயன்படுத்துவீர்கள். இது உங்களது பணியில் பிரதிபலிக்கும். உங்களுடைய தனித்திறமைகளை நிரூபிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக அதே சமயம் நகைச்சுவை உணர்வுடன் நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு நல்லிணக்கமும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். உங்களது சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய உற்சாகமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலம் குறைந்து காணப்படக்கூடிய நாளாக இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு இன்று பொறுமை மிகவும் அவசியம். நீங்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படலாம். எனவே கடினமாக உழைத்தாலும் பலன் காணப்படாது. இன்று பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவு குறித்து பெரியவர்கள் ஆலோசனை வழங்கினாலும் கூட நீங்கள் கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்கள் பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய கோளாறுகளும் முதுகு வலியும் இன்று காணப்படலாம். எனவே நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் கிடையாது. தேவையற்ற விஷயங்களுக்கு பதட்டம் அடைவீர்கள். அதனை தவிர்த்து உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான சாத்தியம் இல்லை. இதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படலாம். சக பணியாளர்களை நண்பர்கள் போல கருதி பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். உங்களது துணையுடன் இன்று சுமூகமான உறவு வேண்டியது அவசியம். அப்போதுதான் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாதித்த பணத்தை குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். பணத்தை அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கும் சேமிப்பதற்கும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிகமான நீரை பருகுவது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமையப் போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். உங்களிடம் அதிக ஆற்றல் மற்றும் விழிப்புணர்வு காணப்படும். அவை உங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திருப்தி கிடைக்கும். பணிகளை தன்னிச்சையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படலாம். உங்களது வங்கி இருப்பு சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக திடமாக இருப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் காணப்படக்கூடிய நாளாக இருக்கலாம். ஆனால் அது உங்களை பெரிதும் பாதிக்காது. நீங்கள் எப்பவும் போல சாதாரணமாக இருப்பதே நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகளை மேற்கொள்ள வேண்டியது காணப்படலாம். இருந்தாலும் பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே இன்று சுமூகமாக போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். அதிக பணம் சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. என்றாலும் உடன்பிறப்புகளினுடைய நலனுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். சிறிய முயற்சிகள் கூட இன்று வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியில் சிறப்பான வளர்ச்சி பெறுவீர்கள். மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வருமானம் உயரும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. இன்று உங்களுடைய ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செயல்களை செய்வது கடினமாக உணரலாம். அமைதியின்மை காணப்படலாம். நேர்மறை எண்ணம் மூலமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமைகள் அதிகமாக காணப்படலாம். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் மோதல் காணப்படலாம். இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க இந்த வேறுபாடுகளை களைவது சிறப்பானது. புத பகவான் உறவின் நல்லிணக்கத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காரணமாக இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. தொண்டை சம்பந்தமான சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். என்றாலும் உறுதியும் ஈடுபாடும் உங்களது தடைகளை வெற்றிப்படிகளாக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமையாது. விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை பராமரிக்க அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும். எனவே சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் என்று காணப்படலாம். நீங்கள் அதிகப்படியாக வருத்தி கொள்ள வேண்டாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலம் சற்று குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சற்று கடினமான நாளாக காணப்படலாம். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு குறைந்து காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை அணுகுமுறை காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கடனாக வாங்குவீர்கள். அதன் மூலமாக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். விருந்தினர் வருகை உங்களை உற்சாகத்தை கொண்டு உற்சாகத்திற்கு கொண்டு செல்லும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். இன்று மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். அன்பை நிரூபித்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பான வளர்ச்சி பெறும். இன்று உங்களிடம் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியுடன் நீங்கள் இருக்க வேண்டும். தைரியம் மற்றும் உறுதியுடன் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணிகளை செய்ய நேரிடலாம். ஓய்வின்றி வேலை செய்வீர்கள். பணியில் தவறு நேர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. மனநிலையில் தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்பதால் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வீண் விரயங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையில் கட்டுப்பாட்டை பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. வெந்நீர் அதிகமாக பருகுவது நல்லது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலமாக உங்களுக்கு எழக்கூடிய பிரச்சனைகளை கையாள முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள இது நீங்கள் உங்கள் கையால் கையில் தான் உள்ளது. பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை போக்கு இன்று மகிழ்ச்சியான போக்கு சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் போன்ற தொல்லைகள் காணப்படும் நாளாக அமைகிறது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.